Hello friends, welcome to T N Rusi Samayal. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான பிரெட் சாக்லேட் கட்லெட் தான் செய்ய போகிறோம். ரொம்ப குயிக்கான ரெசிபி, ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிக்கு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு நாலு பிரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தோசை தவாவில் வந்து நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இதில் ஆயில் அல்ல கீ எதுவுமே ஆட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைனா பிரெட் வந்து டக்குன்னு கலர் மாறிடும், கருகிடும். இப்போ லைட்டாக ரோஸ்ட் ஆனோடனே நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு மொறு மொறுன்னு பிரெட் கிராம்ஸ் வந்து கிடைக்கும். இதே மாதிரி இன்னொரு பிரெட் செட்டையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் எண்பத்தி அஞ்சு கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது கால் கப்புக்கும் கொஞ்சம் மேலே. நல்லா மாவை அழுத்தி எடுத்துக்கோங்க. அதே கப்பால் மைதா மாவை எடுத்துக்கோங்க. ரெண்டும் சம அளவு எடுத்துக்கணும். இந்த மாவு மிக்சிங் ஆட் பண்ண உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ரொம்ப ஈஸியாக நாலு முட்டை கூட உடச்சி விட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ரெண்டு கப் மாவு ஆட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதனால் ரெண்டு கப் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து நார்மல் தண்ணி தான் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கரைச்சி விட்டாச்சு. அளவுகள் மாற்ற வேண்டாம். நீங்கள் அதிகமாக செய்கிறதா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அளவுகளை மாற்றிக்கோங்க. இந்த அளவில் இருக்கணும். அதாவது நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கக்குள்ளே இந்த கரண்டியில் நல்லாவே ஒட்டணும். அப்போ தான் நமக்கு ப்ரெட்டை வந்து நம்ம முக்கி எடுக்கக்குள்ளே அந்த ப்ரெட்டில் வந்து அந்த கோட்டிங் வந்து நல்லா செட் ஆகும். இப்போ ஒரு மிக்சிங் ஜார் எடுத்துக்கோங்க. ப்ரெட் வந்து நல்லாவே ஆறிடுச்சு. இப்போது இதை நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கையால் பிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கக்கூடாது. இப்போது நம்ம பிரெட் கட்லெட்டுக்கு தேவையான ப்ரெட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஷார்ப்பான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஷேப் கட்டர் இருந்தால் நீங்கள் ஷேப் கட்டரில் யூஸ் பண்ணி கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சென்டரில் வச்சு நல்லா அழுத்தி விட்டுட்டு நல்லா அப்படியே திருப்புங்க. திருப்பிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லா பீசஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த ப்ரெட்டை வச்சு கூட நீங்கள் பிரெட் கிராம்ஸ் ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சாக்லேட் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த சாக்லேட்னாலையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து டார்க் சாக்லேட் எடுத்திருக்கேன். இப்போது அந்த ப்ரெட்டில் சென்டரில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அழுத்தி விட்டுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணுறேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தி அதில் ஃபில் பண்ணிக்கிறேன். நல்லா அதிகமாக ஆட் பண்ணக்குள்ளே தான் அந்த ப்ரெட் ஃபுல்லாகவே நமக்கு அந்த சாக்லேட் கோட்டிங் வந்து நல்லா ஃபில் ஆகிருக்கும். கொஞ்சமாக வச்சிங்கன்னா சென்டரில் மட்டும்தான் இருக்கும். அதனால் நல்லா ஃபில்லாகவே வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. இப்போது இன்னொரு பீசஸ் ப்ரெட்டை எடுத்து அதை மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு ரொம்ப லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு அந்த சாக்லேட் தூள் மட்டும் வெளியே வரக்கூடாது. நம்ம சாக்லேட்டையும் நல்லா துருவி ஆட் பண்ணக்குள்ள நல்லா மெல்ட்டிங்காக கிடைக்கும் அப்படியே வைக்கிறத விட. அவ்வளோதான். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த மிக்சிங்கில் முக்கி எடுத்துக்கலாம். முக்கின உடனே எடுத்துடணும், இல்லைன்னா பிரெட் வந்து நல்லா ஊறி போயிடும். அவ்வளோதான். இப்போது நம்ம பிரெட் கிராம்ஸில் நல்லா தூவி விட்டுக்கலாம். நம்ம தூவி விடக்குள்ளேயே அந்த ஈரப்பதத்தெல்லாம் அந்த பிரெட் கிராம்ஸ் வந்து நல்லாவே இழுத்துடும். இப்போ எல்லா பக்கமும் உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த பிரெட் கிராம்ஸை தட்டி விட்டுருங்க. இல்லைன்னா நம்ம ஆயிலில் ஆட் பண்ணக்குள்ள அந்த பிரெட் கிராம்ஸ் எல்லாம் வந்து ஆயிலில் வந்து விழுந்துடும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லா பிரெட் பீசஸையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிரெட் கிராம்ஸ் அளவுக்கும் மாவை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அளவுக்கும் ஒரு செவன் கட்லெட் வந்து நமக்கு தாராளமாக கிடைக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கிற தூளியும் உதுத்தி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அப்போ நல்லா ஆயில் சூடு பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே சூட் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கோங்க. பிரெட் வந்து பீசஸ் நம்ம ஆட் பண்ண உடனே டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆகும். அதனால் அடிக்கடிக்க திருப்பி போட்டுகிட்டே இருங்க. ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒரு டைம் நல்லா திருப்பி போட்டுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் கலரில் வந்த உடனே நம்ம கட்லெட்டை வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அவ்வளோதான். நல்லா ஆயில் ஃபில்டர் பண்ணுற மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா பிரெட் கட்லெட்டையும் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ண விருப்பமாக இல்லைன்னா நீங்கள் ஷாலோ ஃப்ரை கூட பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லா பிரெட் கட்லெட்டும் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஒரு குயிக்கான ரெசிபியாகவும் இருக்கும். ஈவினிங் நேரத்தில் வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சூப்பராக செஞ்சு கொடுங்க. அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், கட் பண்ணி காமிக்கிறேன். நம்ம ஆட் பண்ணியிருக்கிற தகுந்த மாதிரி நமக்கு சாக்லேட்ஸ் வந்து உள்ளே நல்லா மெல்ட் ஆகிருக்கும்.
பார்க்கவே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போது இதுக்கு மேலே நீங்கள் மயோனோஸ் இல்லைன்னா டொமேட்டோ கெச்சப் வந்து ஆட் பண்ணி சாப்பிடலாம். ஆனால் அப்படியே சாப்பிடவும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் பை.